அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை பிஸ்மி வானொலி நேயர்களே, திருமறை அல் குர்ஆனோடு ஓர் இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழே திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருமறை அல் குர்ஆனில் சூரத்து ராத் என்ற அத்தியாயத்தில் பதினான்காவது மற்றும் பதினைந்தாவது வசனமாக அருமையான ஓர் உவமையை சொல்லி காட்டுகிறான். முதலிலே அந்த உவமை அடங்கியிருக்கிற அந்த வசனத்தை கேளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال.
அன்பிற்கினியவர்களே, என்ன அற்புதமான ஒரு உவமை தெரியுமா? நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட உவமைகளை, உதாரணங்களை நாமும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய வழக்கத்தில் நாம் சொல்வதுண்டு, நெருப்பு என்று சொன்னால் வாய் சுட்டு விடுமா, தண்ணீர் என்று சொன்னால் தாகம் தீர்ந்து விடுமா, இப்படியெல்லாம் கேட்போம். அதுபோன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா பல தெய்வ வழிபாடுகள் கொண்ட மக்களையும் அல்லாஹுவை விடுத்து அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் தன்னுடைய பிரார்த்தனையை முன்வைக்கின்ற, தன்னுடைய கோரிக்கைகளையும் துவாக்களையும் கேட்கின்ற மனிதர்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறார். அந்த அல்லாஹ்விடத்தில் தான் நம்முடைய கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டுமே ஒழிய அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே, உதாரணமாக மன்னரை வாசிகள், மகான்கள், மஷாயிகள், இவர்களிடத்திலே கையை ஏந்தி பிரார்த்தனை செய்வது ஒரு பொழுதும் அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்ட செயலாக இஸ்லாம் வரையறுத்து சொல்லவில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், லஹு தஅவத்துல் ஹக், துஆ செய்வதற்குரிய உரிமை தகுதியான ஒருவரிடத்திலே நம்முடைய பிரார்த்தனையை முன்வைக்க வேண்டும் என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படுகின்ற ஹக்கான அந்த கலிமாவிற்கு சொந்தக்காரன், ஏகத்துவம், தௌஹீத், ஓரிரை கொள்கைக்கு தகுதியானவன், எல்லா நிலைகளிலும் அவனே எல்லாவற்றிற்கும் கச்சிதமாக பொருந்தக்கூடியவன். அந்த அல்லாஹ்விடத்திலேயே மனிதர்கள் பிரார்த்தனைகளை கேட்க வேண்டும், தங்கள் துவாக்களை முன்வைக்க வேண்டும். அதற்கு அவனே தகுதியானவன், அவனே பொருத்தமானவன்.
வல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவைகளை யாரெல்லாம் அழைக்கிறார்களோ, அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் தங்களுடைய துவாக்களை யாரெல்லாம் முன்வைக்கிறார்களோ, லா யஸ்தஜீபூன லஹு, அவர்களெல்லாம் இந்த மனிதனுடைய பிரார்த்தனைக்கும் இந்த மனிதனுடைய துவாவுக்கும் ஒரு பொழுதும் பதிலளிக்கப் போவது கிடையாது. இப்படிப்பட்டவருக்கு உதாரணம் அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹுவை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே தன்னுடைய கோரிக்கையை முன்வைப்பது, எங்களுக்கு இதை தருவாயாக, எங்களுக்கு அதை தருவீர்களாக, எங்களுக்கு தேவையை பூர்த்தியாக்குவீர்களாக, எங்கள் தேவைகளை நீங்கள் பூர்த்தியாக்கினால் உங்களுக்கு நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்றெல்லாம் இப்படியாக தங்களுடைய துவாக்களை அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே முறையிட்டு கேட்கின்ற மனிதர்களுக்கு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இல்லா கபாசித்தி கஃபைஹி இலல் மா. ஒரு மனிதனுக்கு கடுமையான தாகம் இருக்கிறது, அவன் தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடித்தால் மட்டுமே அவனுடைய தாகம் தீரும். இந்த நிலையிலே அவன் கண் முன்னே தண்ணீர் இருக்கிறது, அல்லது பக்கத்திலே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அல்லது வீட்டினுடைய முற்றத்திலே மிகப்பெரிய ஆழமான கிணறு இருக்கிறது, தண்ணீர் கழுத்து வரை நிரம்பி இருக்கிறது. இந்த நிலையில அவனுக்கு கடுமையான தாகம் இருக்கிறது. இப்போ அவன் நின்று கொண்டு தண்ணீரை நோக்கி கையை நீட்டுகிறான். தண்ணீர் வாய்க்குள் சென்று விடுமா? தண்ணீரை நோக்கி கையை நீட்டினால் அவன் தாகம்தான் தீர்ந்து விடுமா? தண்ணீர் வாயுக்குள் வயிற்றுக்குள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவன் என்ன செய்ய வேண்டும்? ஒரு டம்ளரை எடுத்து தண்ணீரை மொண்டு குடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கிணற்றிலிருந்து வாளியை விட்டு இறைத்து தண்ணீரை குடிக்க வேண்டும். கையை இப்படி குமித்து எடுத்து வாயில் வைக்க வேண்டும். அரபு மொழியிலே பல பழமொழிகள் இருக்கின்றன. அசாத்தியமான ஒன்றிற்கு முயற்சிப்பவனுக்கு தண்ணீரை நோக்கி கையை நீட்டுபவன் என்று சொல்லப்படும். அன்பை கொட்டி தீர்க்கிறான், எதிர்த்தரப்பிலிருந்து அன்பு வெளிப்படவில்லை. இப்படிப்பட்டவனுக்கு உதாரணத்தை சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், தண்ணீரை கையில் பிடித்திருப்பவனுக்கு சமமானவன், அது வழிந்துத்தான் போகும். அதே போன்று அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே தன்னுடைய தேவைகளை முறையிடுகின்றானே அந்த மனிதன் தண்ணீரை நோக்கி கையை நீட்டுபவனை போன்றாவான். லியபுல் கஃபாஹு, அந்த தண்ணீர் தன் வாய்க்குள் சென்றுவிடும் என்று அவன் எண்ணுகிறான். வமா ஹுவ பிபாலிகி, அந்த தண்ணீர் அவனுடைய வாயுக்குள் ஒருபொழுதும் சென்று விடாது. அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே கையை நீட்டுபவன் அவனுடைய பிரார்த்தனைகள் மணிக்கணக்காக இருந்தாலும் சரி, அவன் அவர்களுக்காக என்ன செய்திருந்தாலும் சரி, எதுவுமே அவனுக்கு எந்த விதத்திலும் பயன் அளிக்காது என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். வமா துஆஉல் காஃபிரீன இல்லா ஃபி தலால். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை மறுத்து, அல்லாஹ்வுடைய அருள்களை மறுத்து, அல்லாஹ் வழங்கியிருக்கிற நிஅமத்துகளை மறுத்து, அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே தன்னுடைய தேவைகளை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவருடைய பிரார்த்தனைகள் இருக்கின்றன, அவைகள் அர்த்தமற்றவைகளாக, பதிலளிக்கப்படாதவைகளாக, வீணானவைகளாக, வழிகட்ட பிரார்த்தனைகளாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, காலையிலும் மாலையிலும் மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்கினங்களும் பறவை இனங்களும் நீர்வாழ் பிராணிகளும் செடிகளும் மரங்களும் மலைகளும் கற்களும் முட்களும் எல்லாமே அல்லாஹ்விற்கு சஜ்தா செய்து கொண்டிருக்கின்றன. காலையிலும் மாலையிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் அல்லாஹ் என்று துதித்துக் கொண்டே இருக்கிறது. நபியே கேளுங்கள் இந்த மக்களிடத்தில், மர்ரப்பு சமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிப்பவன் யார்? சூரியன் உதிக்கிறது, சூரியன் மறைகிறது, மழை பொழிகிறது, மழை நிற்கிறது, செடிகள் முளைக்கின்றன, கனிகளை தருகின்றன, பயிர்களை அறுவடை செய்கிறோம், எல்லாம் எல்லாம் எல்லாம். தேவையான அளவு காற்று வீசுகிறது, சுவாசிக்கிறோம். என்னென்ன விஷயங்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றதோ, வானங்களிலும் பூமிகளிலும் பூமிக்கும் வானத்திற்கும் இடையிலே என்னென்ன இருக்கிறதோ எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரன் அல்லாஹ்வாகத்தான் இருக்கிறான். குல், அதனால இந்த மக்களிடத்துல கேளுங்கள், அஃபத்தஹல்து மின் தூனில்லாஹி அவுலியா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு பிறரை நீங்கள் உங்களின் நேசர்களாக, உங்களுடைய வழிகளாக, அவுலியாக்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்களா? அல்லாஹ்தான் உங்களுக்கு வழி, அல்லாஹ்தான் உங்களுடைய பாதுகாப்பாளன், அல்லாஹ்தான் உங்களுடைய நேசன், அல்லாஹ்தான் உங்களுடைய பொறுப்பாளி. அல்லாஹ்வை விடுத்துவிட்டு மற்றவர்களை நீங்கள் பாதுகாப்பாளர்களாக, நேசர்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்களா? இவர்களுடைய தன்மை என்ன தெரியுமா? லா யம்லிகூன லி அன்ஃபுஸிஹிம் நஃப்அன் வலா தர்ரா. இவர்கள் தங்களுக்கு தாங்களே நன்மையும் அளிக்க முடியாது, தீமையும் அளிக்க முடியாது. தங்களுக்கே தாங்கள் நினைத்தால் கூட எதையும் செய்ய முடியாது. நபிமார்கள் மஹ்ஷர் மைதானத்திலே மக்கள் அனைவரும் அவர்களிடத்தில் சென்று தங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்கின்ற பொழுது நபிமார்களே சொல்லுவார்கள், எங்களின் நிலையே என்னவென்று தெரியாது, எங்களுக்கு நாங்களும் நன்மை அளிக்க முடியாது, எங்களுக்கு நாங்களும் தீமை அளித்துக் கொள்ள முடியாது. அவ்வாறு இருக்க தனக்கு எந்த விதத்திலும் நன்மையும் அளித்துக் கொள்ள முடியாத, தனக்கு எந்த விதத்திலும் தீங்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியாத மக்களை தங்களுடைய நேசர்களாக ஆக்கிக் கொள்வதிருக்கிறதே மடத்தனமான செயல் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், குல் ஹல் யஸ்தவில் அஅமா வல் பஸீர், கண் பார்வை உள்ளவனும் கண் பார்வை அற்றவனும் சமமாவார்களா? நீங்கள் அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹு பசீர், பார்வை உடையவன். அல்லாஹுவை விடுத்து நீங்கள் மற்றவர்களை அழைத்தால், மற்றவர்களிடத்தில் உங்களுடைய தேவைகளையும் துவாக்களையும் நீங்கள் முன்வைத்தால், உங்கள் கோரிக்கைகளை எடுத்துச் சொன்னால் அவர்கள் அம்மா பார்வையற்றவர்களை போன்றவர்கள். பார்வையற்றவன் உங்களுக்கு வழிகாட்ட முடியாது. அம்மஹல் தஸ்தவி துலுமாத்து வன்னூர், இருளும் ஒளியும் சமமாகுமா? சூரியன் உதித்திருக்கிறது, வெளிச்சம். அமாவாசை இரவு கும்மிருட்டாக இருக்கிறது, இருட்டு. இந்த இரண்டும் சமமாகி விடுமா? ஆகாதல்லவா?
அதே போன்றுதான் அல்லாஹை விடுத்து நீங்கள் யாரிடத்திலும் உங்களுடைய தேவைகளை முன்வைத்தாலும் அது எந்த விதத்திலும் பயனளிக்காது. அப்படி அல்லாஹுவை விட்டு மற்றவர்களிடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்கக்கூடியவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? இல்லா கபாசதி கஃபைஹி இலல் மா. தாகம் எடுக்கிறது, அந்த தாகத்தை தீர்த்து கொள்ள தண்ணீரை நோக்கி கையை நீட்டிக் கொண்டிருக்கிறான். அந்த தண்ணீர் வாயுக்குள் நிச்சயம் செல்லாது, அவனுடைய தாகத்தை தீர்த்து விடாது. இது போன்றுதான் மணிக்கணக்காக நீங்கள் மண்டியிட்டு மன்றாடி முட்டி முட்டி அல்லாஹை விடுத்து மற்றவர்களிடத்திலே துவாக்களை கேட்டாலும் அந்த துவாக்கள் ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் நூறு சதவீதத்திற்கு மேலாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதைத்தான் இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. சொல்லி காட்டுவது மட்டுமல்ல, யாரை நீங்கள் அழைக்கிறீர்களோ அல்லாஹை விடுத்து மற்றவர்கள், இவர்கள் குருடர்கள், இவர்களுக்கு கண் பார்வை கிடையாது, உங்களுக்கு வழிகாட்ட முடியாது. இவர்கள் இருட்டில் இருக்கிறார்கள், இவர்கள் உங்களுக்கு வெளிச்சத்தை காட்ட முடியாது. அல்லாஹ் அக்பர். உயிரற்றவர்களிடத்திலே நீங்கள் என்னதான் கேட்டாலும் அவர்கள் உங்களுக்கு பதிலளிக்கப் போவது கிடையாது. உயிர் உள்ளவன் கூட உங்களுக்கு பதிலளிக்கப் போவது கிடையாது, அல்லாஹ் நாடினாலே தவிர. நம்முடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் அல்லாஹு தான். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவருடைய செருப்பின் வார் அறுந்து விட்டாலும் கூட அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அதை சரி செய்து கொடுப்பவன் அல்லாஹு தான். சிறிய தேவைகளோ பெரிய தேவைகளோ எதுவாக இருந்தாலும், சிறு பிரச்சனையோ பெரும் பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்திலே முன்வையுங்கள். அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அல்லாஹ் விட்டு நீங்கள் பிறரிடத்திலே உங்களுடைய தேவைகளையும் துவாக்களையும் முன்வைத்தால் கடுமையான தாகம் எடுக்கிறது, கண்முன்னே தண்ணீர் இருக்கிறது, தண்ணீரை எடுத்து அருந்தினாலே நம்முடைய தாகம் தீரும் என்ற நிலையில் இருக்க நீங்கள் அதை செய்யாது கையை தண்ணீரை நோக்கி நீட்டிக்கொண்டே இருப்பீர்களானால் நிச்சயம் உங்கள் தாகம் தீராது, தாகத்தால் செத்து மடிந்து போவீர்கள் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பர்களே, நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அல்லாஹை விடுத்து யாரிடத்திலும் எவரிடத்திலும் அவரை பற்றி எவ்வளவு சிலாகித்து உயர்த்தி பேசப்பட்டாலும் கூட, இன்னாருடைய பேரன் இன்னாருடைய பாரம்பரியம், இன்னாருடைய பேரன் இன்னாருடைய பாரம்பரியம், இன்னாருடைய வம்சவழியில் வந்தது என்று எண்ணிக்கொண்டு நாம் செயல்படுவோமேயானால் நம்மை விட குருடர்களும் நம்மை விட இருட்டில் வாழ்பவர்களும் வேறு யாரும் இல்லை என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை முன்வைப்போம், அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கோரிக்கைகளை எடுத்துச் சொல்வோம். அவனே எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்களோடு நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.